Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையாய் நம்மை நடத்தி வருகிறார். இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவன் பெரியவராய் இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர் எதிலெல்லாம் பெரியவராய் மாற்றுகிறார் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாய் கூட ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். நீ சத்தமிட்டு கம்பீரிக்கும் போது உன் நடுவில் இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் நம் நடுவிலே பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் கம்பீரித்து சத்தமிட்டு பாடப்படும் போது, மகிழப்படும் போது அவர் நம் மத்தியிலே பெரியவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் பெரியவராய் இருக்கிறார். தம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில எதுலெல்லாம் ஆண்டவர் நம்மளை பெரியவராய் மாற்றுகிறார் என்று சொன்னா, எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது இங்கே மோசேயை குறித்து சொல்லப்படுகிறது. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது, இங்கு சொல்லப்படுகிறது எதுல மோசே பெரியவனானா, விசுவாசத்தினாலே மோசே பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு, அவன் விசுவாசத்தினிலே பெரியவனான போது அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. அது எகிப்துல இருக்கிற சந்தோஷமான காரியங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் அங்க இருக்கிற ஜனத்தோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதை மேல் என்றுதான ஒரு காரியம் அவனுக்குள்ள தோன்றுகிறது. தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையும் அதிக பாக்கியம் என்று எண்ணுகிறான். ஏன்னா அவன் விசுவாசத்தினாலே பெரியவனா இருக்கிறான். இனி வருகிற காரியத்தின் மேல கிறிஸ்துவுக்குள் நிந்தை அனுபவிக்கிறது பாக்கியம் என்று அவன் எண்ணுகிறதை நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது அவன் விசுவாசத்தினாலே அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல இருபத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே முதற் பேரானவைகளை சங்கரிக்கிற இஸ்ரவேலை தொடராதபடிக்கு. இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தடையாக கடந்தாங்க. முப்பதாம் வசனத்துல விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தை அவர்கள் விழுந்தினார்கள் என்று சொல்லி, முப்பத்தோராம் வசனத்துல விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு. இப்ப தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது முப்பத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று சொல்லி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம் தேவன் நாம் சத்தமிட்டு கம்பரிக்கும் போது நம் இஸ்ரவேலின் தேவன் பரிசுத்தர், அவர் பெரியவராய் நம் மத்தியில் இருக்கிறார். அப்படி இருக்கப்படும் போது அவரை சார்ந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் விசுவாசத்தினாலே நம்மளை பெரியவனா ஆக்குகிறார்.
அப்படி விசுவாசத்தினாலே பெரியவனாய் நாம் மாறப்படும் போது நமக்கு நாம் எதை தெரிந்து கொள்கிறோமா, தேவனுக்காய் வாழ்கிற வாழ்க்கையை நாம் தெரிந்து கொண்டு அந்த விசுவாசத்தினாலே அவரை தரிசித்து அவர் பின்னால் நாம் நடக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்க நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் விசுவாசத்தினாலே நம்மளை பெரியவனாக்குவார். மோசே மாத்திரமல்ல, நம்மையும் ஆக்கப்படும் போது நாமும் எல்லாவற்றையும் ஜெயிக்கத்தக்கதான காரியங்களை கர்த்தர் உண்டு பண்ண அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.